Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கர்ப்ப காலத்தில் வந்து பனங்கிழங்கு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதாங்கிறத நம்ம இந்த பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களால் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். பனை மரத்தை வந்து கற்பக விருட்சகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா மற்ற மரங்களை விட இது ரொம்ப காலம் வாழும்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து வரும் பனங்கிழங்கு வந்து நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது வந்து என்னென்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். கர்ப்ப காலத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து உடல் சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து பனங்கிழங்கு வந்து சாப்பிடும்போது உடல் சூடு வந்து மிகவும் கம்மியாயிடும். நம்ம பாடியும் கரெக்டான அளவு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுறதுக்கு இந்த பனங்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகுங்க. அதுவும் எல்லா நேரங்கள்லையும் இந்த கிழங்கு கிடைக்குமாங்கிறது ஒரு டவுட்டு தான். ஆனா இந்த டிசம்பர் அண்ட் ஜனவரி, இந்த பிப்ரவரி இந்த 3 மாதங்கள்ல வந்து இந்த பனங்கிழங்கோட சீசன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல எல்லாருமே பனங்கிழங்கு சாப்பிடணும். என்ன காரணம்னா பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால அவங்களோட பரம்பரைக்கே வந்து சுகர் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீரிழிவு நோய் வந்து கண்டிப்பா அவங்க ஜென்ரேஷனுக்கே வராதுன்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த பழமொழியை வந்து சொல்லியிருக்காங்க. கர்ப்ப காலத்துல வந்து கண்டிப்பா சாப்பிடலாம். ஆனா ரொம்ப அளவுக்கு அதிகமாக தான் சாப்பிடக்கூடாது. ஒரு சில கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அவங்க பிரெக்னண்டா இருந்தாலும் அவங்களோட கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்கா இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பனங்கிழங்கு பவுடருன்னே சொல்லிட்டு தனியா வெளியில கிடைக்கும். அதை வந்து பால்ல மிக்ஸ் பண்ணி குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இல்லை இந்த பனங்கிழங்கை கூட வேக வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் போதும் நம்மளுக்கு கர்ப்பப்பை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும். ப்ரெக்னன்சி ட்ரை பண்றவங்களும் இதை சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது அவங்களுக்கும் கர்ப்பப்பை வந்து நல்லாவே வலுவடையும். இதனால அவங்க சீக்கிரமே ப்ரெக்னன்ட் ஆவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமானது ஹீமோகுளோபின்ங்க. இதுல வந்து அதிகமான இரும்பு சத்து வந்து ப்ரெசன்ட் ஆயிருக்கு. இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு ரத்த சோகை நோயே கண்டிப்பா வராது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற இரும்பு சத்து வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்பவே அதிகப்படுத்துது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நிறைய பெண்களுக்கு கர்ப்பகாலத்துல வந்து அதிகமான மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து இருக்கும். இந்த பனங்கிழங்கு சாப்பிடும்போது இதுல இருக்கிற நார்ச்சத்து வந்து மோஷன் ப்ராப்ளம் இல்லாமல் ஈஸியா சரியாயிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நிறைய சுகர் பேஷண்ட்ஸை வந்து பூமிக்கு அடியில இருக்கிற கிழங்கு வகையில வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சாப்பிடும்போது அவங்களோட பிளட்ல இருக்கிற சுகர் லெவல் வந்து ஈஸியா இன்க்ரீஸ் ஆயிடும்னு சொல்லுவாங்க. ஆனா பனங்கிழங்கு வந்து அப்படி கிடையாது.
பனங்கிழங்கு வந்து சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, இதுல இருக்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இன்சுலினோட உற்பத்தியை வந்து ரொம்ப அதிகப்படுத்துது. இதனால நம்ம பிளட்ல இருக்கிற சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. கர்ப்ப காலத்துல மட்டும் அவங்களுக்கு சுகர் இருந்ததுன்னா எந்த டைப் ஆஃப் சுகர் வந்து உங்களுக்கு இருக்குன்னு தெரியாது. ஸோ நீங்க வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இந்த கிழங்கு வந்து சாப்பிடலாம். இந்த 3 மாதங்கள்ல மட்டும்தான் இந்த கிழங்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பா சாப்பிடலாம்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா சாப்பிடுங்க. பனங்கிழங்கை வந்து எப்படி சாப்பிடணும்னா, தோலெல்லாம் உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பெரிய பாத்திரத்துல நிறைய தண்ணீர் ஊற்றி இந்த பனங்கிழங்கை போடுங்க. லைட்டா மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து தேவைன்னா ஆட் பண்ணுங்க, இல்லை உங்களுக்கு வேண்டாம்னா விட்டுருங்க. நல்லா மூடி வச்சிருங்க. நல்லா ரொம்ப நேரம் வேக விடுங்க. உங்களுக்கே தெரியும், நல்லா வெந்ததுன்னா நல்லா வாசம் அடிக்கும். அந்த ஸ்மெல்லை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் பனங்கிழங்கு வந்து வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப சூடாக சாப்பிடாம நல்லா ஆற வச்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா, பனங்கிழங்கை வந்து நல்லா மேலே இருக்கிற தோலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வேக வைங்க. வேக வச்சதை வந்து நல்லா காய வச்சிருங்க. நல்லா காஞ்ச பிறகு அதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி மிக்சியில் அடிச்சிருங்க. அப்படி அடிக்கும்போது நல்லாவே பவுட்ரு ஆயிரும். அந்த பவுடரை எடுத்து பாலில் மிக்ஸ் பண்ணி நம்மளும் குடிக்கலாம், குழந்தைங்களும் குடிக்கும்போது இன்னும் வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகரிக்கும். ப்ரெக்னன்சி உமன்ஸுமே நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம டாக்டர்கிட்ட ஒரு தடவை கேட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய பெண்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி டைம்ல மட்டும் சுகர், தைராய்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய பர்சனல் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தாங்க சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய டாக்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சில கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலே கேஸ்டபிள் மாதிரி ஆயிடும். அவங்கெல்லாம் கூட டாக்டர்கிட்ட கேட்டு தான் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஒரு சில பெண்கள் வந்து 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆயிருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட டாக்டர்கிட்ட கேட்டு சாப்பிட்றதா ரொம்பவே ஆரோக்கியமானது. இல்லை இது வந்து எனக்கு ரொம்பவே நார்மல் ப்ரெக்னன்சி, நான் ஆல்ரெடி இந்த கிழங்கு வந்து நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன்னு சொல்றவங்க தாராளமாக சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து கட்டாயம் இதை ஒரு தடையாவது சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.